தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஆமா அத்தான், சோப்பு நுரையெல்லாம் பட்டு வைரக்கல்லு மங்கிருமோங்கிறதுனால நான் வெளியிலேயே கழட்டி வச்சுட்டு உள்ள போய் குளிச்சேன். வெளியே வந்து பாக்குறேன், என்னோட வைரக்கல் பதிச்ச டாலர் செயினை காணோம்.
அதானே பார்த்தேன், என்னடா பாம்பு பம்முதேன்னு பார்த்தேன், இப்பத்தானே புரியுது. அடியே லைலா, என் சிம்ரனோட செயின் எங்கடி?
என்னையா என்கிட்ட கேக்குற?
என்னடி பம்முற? என் சிம்ரனோட வைர நெக்லஸ திருடுறதுக்காகத்தானே இப்படி கேசரியெல்லாம் கொடுத்து என்கிட்ட நாடகமாட்டி நடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச?
கொக்கி
அப்படியே ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்க. ஒழுங்கு மரியாதையா சிம்ரனோட வைர நெக்லஸ கொடுத்துரு.
அப்பு மரியாதை கெட்டு போகாம யார் மேல கை வச்சு யார் மேல திருட்டு பழிய தூக்கி போடுறிய?
உங்க மகளுக்கு அந்த பழக்கம் இல்லையா என்ன? மனசா தங்கச்சி கல்யாணத்துல அந்த சின்ன புள்ள கழுத்துல நடக்கிற நகையை கழட்டி போட்டு சிங்கார மேல பழிய தூக்கி போட்டவ தானே உங்க மக. ஏதோ யோக்கிய மாதிரி பேசுறியா?
அம்மா என்னம்மா ஏன் இப்படி அரிசி புறம் கொட்டி போட்டு வச்சிருக்க? தெரியல, மழை பெஞ்ச அந்த இடத்துல ஓடு ஒழுதுகிட்டு இருக்குன்னு தெரியுதுல்ல. அரிசி சாக்கு பக்கத்துல தானே இருக்கு. ஆத்தாடின்னு உணவு தட்டுச்சுன்னா போய் அந்த அரிசி சாக்க வேற எங்கிட்டாவது எடுத்து வைப்பில. இங்க வாரு, ஈரத்துல நனைஞ்சு போய் அரிசி எல்லாம் வீணா போய் கிடக்கு. காசு போட்டு வந்தது நினைச்சியா, சும்மா வந்தது நினைச்சியா? ஐயோ கடவுளே, கீழே ஒரு கட்டையை தூக்கி கூட சாக்க மேல வச்சிருக்கலாம், நனைஞ்சிருக்காதே. என்ன செய்வேன், எல்லாமே நனைஞ்சு வச்சு. தூருல அடியில இருந்தது மட்டும்தான் ஈரமா இருக்கவும் அப்படியே கட்டி கட்டியா போச்சு. மத்த மேல உள்ள அரிசி எல்லாம் நல்லாத்தே இருக்கு. மாத்தி வைக்கணும். ஒரு ட்ரம் இருக்கா? அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம் இருந்துச்சே. எட்டி நிம்மி, எட்டி பிங்க, எட்டி நிம்மி. என்னம்மா? மக்கா சாமி அலமாரிக்கு கீழே ஒரு ட்ரம் இருக்குல்ல, அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்மு, அதை சத்த எடுத்துட்டு வந்து அம்மாச்சிட்ட கொடுக்குறியா? அம்மாக்கு நேரமாச்சு வயலுக்கு போகணும் டி. ம் சரிம்மா. யாரு வயலுக்கு அன்னைக்கு களை எடுக்க போறீங்களாக்க? ஆமா ஆமாம்மா, டவுசர் வயலுக்கு தான் வர சொன்னாரு. சும்மா தானே குர்றான்னு உட்காந்துருக்கான். அதான் போனா ஒரு நாளைக்கு இரநூறுவா காசு கசக்கவா செய்யுது. ஆமா பாவம், அந்த மனுஷன் ஒத்தாலும் தானே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. போயிட்டு வா போயிட்டு வா. அம்மா ட்ரம்மு அங்கனக்குள்ள வையி மக்கா, அம்மாச்சி அரிசியை கொட்டி வைக்கிட்டேன். மீ அம்மா வயலுக்கு போறேன், வர்றதுக்கு நேரம் செல்லேன். பாத்திரம் மண்டம் பூரா கிடக்கு. அம்மாச்சியை சிரமப்படுத்தாம ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கி போட்டுருங்க. அம்மா இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சேன், அதுக்கு கூட விட மாட்டியாம்மா நீ? கொஞ்சம் தான் மக்கா கிடக்கு, அம்மாக்கு நேரம் ஆச்சுடி, இல்லைன்னா விளக்கி போட்டுட்டு போயிருவேன். சரி கிடக்கட்டும் கிடக்கட்டும், இந்த அரிசியை புடச்சி வச்சுட்டுனா நான் அப்புறமே போய் விளக்கி போடுறேன். ஏமா என் மகளுக்கு ரெண்டு பேரும் அழகு போல பாத்திரம் விளக்குவாளே. என் மக பாத்திரம் விளக்குனா பல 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 பலன்னு பார்த்தவன் புதுசாட்டமால இருக்கேன். ஏண்டி அத்தா?
நல்லா ஐஸ் வைக்காதம்மா நீ. ஐஸ் எல்லாம் இல்லம்டி, நெசமா நீ பாத்திரம் விளக்கணும் புது சாட்டமா இருக்கு தெரியுமா? அம்மா வந்து தேய் தேய்னு தேய்க்கிறேன், அந்த அளவுக்கு பளபளன்னு வரல. என் மக கைய வச்சடியோட பாத்திரம் பளபளன்ல மின்னுது. ஆ சரி சரி, நான் விளக்குறேன். ஆனா அவ தான் கழுவணும். அதெல்லாம் தங்கச்சி வருவா, நீ விளக்கி விளக்கி போடு, தங்கச்சி கழுவி வைக்கட்டேன். ம் அப்படின்னு ஓகே தான். சரி மக்கா, அம்மாச்சி தொல்லை பண்ணாம பத்திரமா இருந்துக்கிறங்க. நான் இப்ப போயிட்டு வரேன். அன்னைக்கிளிக்கா அன்னைக்கிளிக்கா வாமா மனசா, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ முடிஞ்சிருச்சுக்கா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற வேலை கூட இல்லைல்ல, இருக்கிறத அள்ளி ஊத்தி கொண்டுகிட்டு அவளுக்கு ரெண்டை ஊட்டி விட்டுட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஆமா எழுதியில, என்னத்தையோ வீட்டுல இருக்கிறத சாப்பிட்டுக்கிறதானே வேணும் பொம்பளை பிள்ளைய. அக்கா இம்புட்டு நாள் நயன்தாரா இருந்தாளா, அவள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துடுவேன். பொழுதோட இவளை வச்சு மேய்ச்சிக்கிட்டே தெரியவா. இப்ப அந்த குட்டியும் இல்லையா, வீட்டுல தனியா இருக்க ஒரு மாதிரியா இருக்குதுங்கிறா. அதான் வயலுக்கு கூட்டிட்டு போவோமேன்னு வந்திருக்கக்கா. அங்கனக்குள்ள ஒரு மரத்தடியில உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்க சொன்னா டவுசரையா ஒன்றும் சொல்ல மாட்டாருல்ல. என்ன மனசா அதெல்லாம், நம்ம வீடு இருக்கையில என்னத்துக்கு வயலுக்கு கூட்டிட்டு வர்ற பிள்ளைய ஈரடி நேரத்துல நல்லா அவள இருக்கு. இவளுக்கு அக்கா தங்கச்சி பொழுதோட வீட்டுல சும்மா உட்காந்துருக்காளுக. இந்த அம்மா இருக்கு, உன் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு வீடாடி இல்ல, வயலுக்கு கூட்டிட்டு வராளாம்ல வயலுக்கு. இல்லக்கா, எனக்குள்ள சிரமம் தானே, அதான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். என்ன சிரமம்? என்னமோ அடுத்த வீட்டுல விட்டுட்டு போறது மாதிரி சிரமம் கிரமம் பேசிக்கிட்டு இருக்க. ஏன் எங்களுக்குள்ள விட்டதே இல்லையா பிள்ளைய நீ? அத்தா மனசா, நான் இருக்கையில உனக்கு என்ன கவலை? விட்டுட்டு போத்தா என் பேத்திய நான் பாத்துக்கிறேன் வர்ற வரைக்கும். சரிங்கம்மா சரிங்கம்மா. குமாரி, நிம்மி பிங்குல அங்கதான் இருப்பாளுக, நீ உட்காந்து விளையாடு. அம்மா வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு போக கூடாது என்னம்மா? ம் சரி பெரியம்மா. அடியே புள்ளைய பத்திரமா பாத்துக்கிறங்க, அடிக்க கிடிக்க செய்யக்கூடாது என்ன? அம்மா நாங்க என்னைக்குமா அவளை அடிச்சிருக்கோம்? அடிக்க மாட்டியே, இருந்தாலும் சொல்றேன், பத்திரமா பாத்துக்க, அங்கிட்டு இங்கிட்டு விடக்கூடாது மழை நேரத்துல. ம் சரிம்மா. அம்மா அப்ப நாங்க கிளம்புற நேரம் ஆச்சு, புள்ளையில பாத்துக்க. சரி மக்கா, நீங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பூமாரி இங்க ஓடியா, அம்மாச்சிட்ட ஓடியா, நம்ம ரெண்டு பேரும் சொப்பு சாமா வச்சு சோறாக்கி விளையாடுவோம். ஆ சரி அம்மாச்சி.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே சொத்து சுகம்.
அக்கா, என் சொப்பு ஜாமான்லாம் பாக்குறீங்களா? என்கிட்ட நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கு, நான் உங்களுக்கு தரேன். சரி நீ எல்லாத்தையும் எடுத்து வை, அக்கா போய் பாத்திரம் விளக்கிட்டு வரேன். ம் சரிக்கா. அம்மாச்சி இங்க பாத்தீங்களா என்கிட்ட எவ்வளவு சொப்பு ஜாமான் இருக்குன்னு? அட ஆமா, நிறைய வச்சிருக்கா என் பேத்தி. அடுப்பு கிடுப்பு சிலிண்டர் எல்லாம் இருக்கடி. ஆமா அம்மாச்சி, இட்லி கொண்டா, அப்புறம் பணியார சட்டி, தோசை கல்லு எல்லாமே என்கிட்ட இருக்கு. நான் இன்னைக்கு உங்களுக்கு சமைச்சு தரேன். அப்ப இன்னைக்கு என் பேத்தி கையால தான் மத்தியான சாப்பாடுன்னு சொல்லு. நல்லா சுட சுட சோறாக்கி கொடு, அம்மாச்சி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்ன குழம்பு வைக்க போற?
அது அது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, முருங்கைக்காய் சாம்பார். அப்புறம் என்ன? அப்புறம் இந்த தான் சாம்பாருக்கும் உருளைக்கிழங்குக்கும் கொண்டா கொண்டான்னு இழுக்குமே. அப்ப நீங்க சமைக்கிற வேலையை ஆரம்பிங்க. சரிங்க மாச்சி. என்ன என்ன அத்தான் சொல்றீங்க? அப்ப ஆல்ரெடி இவங்க திருடிதானா? டாடி, என் புள்ளைய பார்த்து திருடி இருடின்னு பேசுனேன் பல்லு படவெல்லாம் உடைச்சு கையில கொடுத்து போடுவேன். ஆமா, யார் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு யார திருடி ஓட்டுக்கிட்டு இருக்க? நான் ஒண்ணும் சொல்லல பாட்டியம்மா, அத்தான் தான் சொல்றாங்க. ஆல்ரெடி உங்க பொண்ணு யாரோட நகையோ திருடி இருக்காங்களாமே. ஏய், உன்னைய பாக்கையிலேயே பாட்டி கணக்காத்தே இருக்கு, மூஞ்சி முகரையெல்லாம் சுருங்கி போய் தெரியற. என்னைய பார்த்து பாட்டி ஓட்டுக்கிட்டு இருக்கா பாட்டி. யாருக்கு யாரடி பாட்டியே? அம்மா, அவ என்ன திருடின்னு சொல்றது உனக்கு பெருசா தெரியல, பாட்டின்னு சொன்னதுதான் உனக்கு பொத்துக்கிட்டு போயிருச்சாக்கும். இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? இல்லடி நான் பெத்த மாவுல, இவ மூஞ்சி முகரையும் பாக்கையிலேயே கிளட்டிச்சிருக்கி மாதிரி இருக்கா. இவ என்னைய பாட்டி ஓட்டுக்கிட்டு இருக்கா பத்தியா? அத பாக்கையில தானே ஆத்திர ஆத்திரமா வருது. அத்தா
அத்தை
அத்தை தாப்பு, அத்தை தான் யார் இல்லைன்னு சொன்னா? இம்புட்டு காலமா காசு வேணா இல்லாம இருக்கையில உங்களுக்கு அத்தை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, வேலை இல்லாம இருக்கையில அத்தை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, வீடு இல்லாம இருக்கையில அத்தை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு எல்லாவுமா ஒருத்தி கிடைக்கவும் இந்த அத்தைய உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. என் மக உங்களுக்கு திருடியா போயிட்டாலோ?
எல்லா நன்றி விசுவாசத்தோடையும் இருக்கிறதுனாலதான் சொல்றேன், அடுத்த வீட்டுக்கு தெரியாம நெக்லஸ் எடுத்து கையில கொடுக்க சொல்லிருங்க. இல்லைன்னா இவ அசிங்கப்பட்டு போவா சொல்லிட்டேன்.
குக்கி, இவ நெக்லஸ் திருடினா நான் பொழைக்கணும், நான் மினுக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் வந்துச்சு? எங்க அம்மா கிட்ட எவ்வளவு நகை இருக்குன்னு உனக்கே தெரியும்ல. நான் ஆசைப்பட்டேன்னா எங்க அம்மா நகைய வாங்கி போட்டுக்கிற போறேன். இந்த அல்ப நகைய வாங்கி தான் நான் பொழைக்க போறேனா?
லைலா, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா உங்க அம்மாட்ட இருக்கிறதெல்லாம் வைர நெக்லஸ் இல்ல இல்ல, சிம்ரன் கழுத்துல போட்டிருந்தது வைரக்கல் பதிச்ச நெக்லஸ். அதனால தானே ஆசைப்பட்டு எடுத்து வச்சுக்கிட்ட. முன்ன பின்ன வைரம் வைடூரியம்னு கண்ணுல பாத்திருக்கியா நீ?
என்ன நின்னு பேசியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இவங்க ஒழுங்கா என் நெக்லஸ் கொடுக்கலைன்னா நான் போலீஸ்க்கு போக வேண்டியது வரும்.
கேட்டில, என் சிம்ரன் நினைச்சா போலீஸ் ஸ்டேஷனையே இந்த ஊருக்கு கொண்டுட்டு வருவா. போலீஸ் மட்டும் இந்த ஊருக்குள்ள வந்துச்சுன்னு வச்சுக்க, உனக்கு இதை காட்டி அசிங்கம் வேற என்னடி இருக்கு? ஒழுங்கா நாலு செவத்துக்குள்ளேயே எடுத்து கொடுத்துட்டீன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா அசிங்கப்பட்டு போவ லைலா.
பேசியா கொக்கி, பேசு. நீ பேசுறதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு பாரு, நீ பேசு. அடியே, நீ எதுக்குடி இப்ப அழுது கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க? நீ அழுகிற அளவுக்கு இங்க என்னடி நடந்துச்சு? கண்டவளையும் கூட்டி கொண்டு வந்து நடுமனைக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம வீட்லயே ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிற இந்த ஆளு தாண்டி கங்கலங்கனே. அதுவும் ஏன் புள்ளைய பார்த்து திருடியாம்ல.
யார பார்த்து கண்டவன்றீங்க? லைலா எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் சிம்ரனும். சிம்ரனை பார்த்து கண்டவளாம்ல.
என்னது, என் மக எப்படியோ அதே மாதிரி தான் இந்த சிம்ரனா? என் மகளை நீங்க தொட்டு தாலி கட்டுன புருஷன், அவ உங்களுக்கு உருத்தான பொண்டாட்டி, உரிமையான பொண்டாட்டி. இந்த நாய், நேத்து வந்த நாய், எங்கிட்ட கிடந்து இறந்து குடிச்ச நாயெல்லாம் உங்களுக்கு பொண்டாட்டி ஸ்தானத்துல வச்சு பேசுறீங்களோ? அடியே இரட்ட குடும்பி, உன்னை வீட்டுக்குள்ள வச்சதுக்கு நான் வேணும் முடியாது. அடியே, வீட்டை விட்டு வெளியில போடி, வெளியில போடி மரியாதையா. என்னடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், நின்றுகிட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? போடி வெளியே.
அத்தை
ஒரு வேளைக்கு தானே சாப்பாடு கேட்டான். அத்தை கிழவி ரெண்டு தூக்குல வச்சிருக்கு. ஒரு வேளை ஒரு தூக்குல சோறும் ஒரு தூக்குல குழம்புமா இருக்குமோ? குழம்பா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? இத்த தண்டி சட்டிலையா வைக்கிறது? எங்க பாப்போம்.
என்னடி செய்யற?
அத்தை கிழவி ரெண்டு தூக்குல வச்சிருந்தீங்களா? அதான் இவ்வளவு பெரிய தூக்குல எதுக்கு சோறும் குழம்பும், ரெண்டையும் ஒரே தூக்குல வச்சுட்டாலே போதுமேன்னு பார்த்தேன்.
ரெண்டுலயுமே சோறு குழம்பு தாண்டி இருக்கு, தனித்தனியா வச்சிருக்கேன்.
ஏன் அத்தை கிழவி, நான் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சோறு திம்பேங்கிறது உண்மைதான். அதுக்காக அடுத்தவங்க இருக்கையில வயல்ல கொண்டு போய் நாலு பேர் இருக்கையிலையா திம்பாக? வீட்டுல இருக்கையில திண்டுக்கிற வேண்டியதான். வெளியில போகையில டீசெண்டா மெயின்டைன் பண்ணிக்கிறணும்ல. என்ன நீங்க போங்க.
அது சரிதே, இவங்க பார்க்க போற வேலைக்கு ரெண்டு தூக்குச்சட்டியில சோறு ஊத்தவாமல. மொட்டை ஒண்ணு எனக்குடி மொட்டை.
அதான பார்த்தேன், திடீர்னு மருமக மேல பாசம் எதுவும் பொத்துக்கிட்டு வந்துருச்சோன்னு நினைச்சேன். என்னைக்கு வந்துச்சு? இருந்தா தானே வர்றதுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வர? நீ வயக்காட்டுக்கு வந்து என்ன செய்ய போற? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை புள்ள வீட்டுல இருக்கேன், இருந்து அவனை பாத்துக்கிட்டு இரும்டி. சும்மா அங்க வந்து நின்றுக்கிட்டு உழப்பிக்கிட்டு தெரியக்கூடாது.
ஆ நல்லா இருக்கே கதை. இவங்க மட்டும் வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சம்பாரிச்சு நல்ல முந்தானையில முடிஞ்சு முடிஞ்சு வச்சுக்கிருவாங்களாம். நாங்க மட்டும் வேலைக்கு போகாம அவ விட்டு குட்டி போட்ட குட்டியில பாத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணுமா? இது நல்ல கதையா இருக்கே. நான் வந்தேன்னா எனக்கு பத்து காசு தேரும்ல. நன்னாலெல்லாம் வீட்டுல இருக்க முடியாது. வேணும்னா நீங்க இருந்து உங்க பேரனை பாத்துக்கிறங்க, நான் போறேன் வயலுக்கு.
டேய், நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
அங்க வந்து உனக்கு என்னடி பார்க்க தெரியும்? களை எது பயிர் எதுன்னு தெரியுமா? சும்மா வந்து நேரத்தை எதுக்கு போக்கிக்கிட்டு இருக்க? ஒரு ஆளு கூலி தான் தெண்டம். ஒரு வேலை பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு உருப்படியா பார்க்கணும், இல்லைன்னா அந்த பக்கமே எட்டி பார்க்க கூடாது. எதுக்கு தேவையில்லாத தெண்ட கூலி உனக்கு? அதுக்கு புள்ளைய பாத்துக்கலாம்ல.
ஏன் இத்தனை வருஷமா பட்டிக்காட்டுல இருந்த எங்களுக்கு பயிர் எது களை எதுன்னு கூடவா தெரியாது? நீங்க தான் கண்ணாடி போட்டாத்தே உங்களுக்கு கண்ணே தெரியும். உங்களை முதல்ல வயக்காட்டுக்குள்ள இறக்குறதே தான் தப்பு. எங்களை மாதிரி வயசு பிள்ளைய வயக்காட்டுக்குள்ள போனோம்னா தெரியலைனாலும் கத்துக்கிட்டு வேலை செய்வோம். உங்களுக்கு கொடுக்குற காசு தான் கிழவி தெண்டை காசு. முதல்ல உங்களுக்குலாம் ரிட்டையர்மெண்ட் வாங்கணும் வயக்காட்டுல இருந்து. சும்மா வந்து நின்றுக்கிட்டு நூறு நாள் வேலையில ஒரு நாளைக்கு நூத்தம்பது, சும்மா வயக்காட்டுல வந்துக்கிட்டு இரநூத்தம்பதுன்னு உங்களுக்கு கொடுக்குற காசு தான் ஓவரா போய்கிட்டு இருக்காமா.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
மொகரைய பாரு மொகரைய, நீ என்னமோ போ என்னமோ செய்ய. தூக்கு சட்டியை எடுத்து கொடும்ட்டியே.
எப்பாடா கிளவி பயந்துருச்சு. எங்க புள்ளைய பாத்துக்க புள்ளைய பாத்துக்கணும் நம்மளை மட்டும் வீட்டுக்குள்ளேயே போட்டுட்டு இவளுகெல்லாம் வயக்காட்டுல போய் நல்லா என்ஜாய் பண்ணுவாளுகளோன்னு நினைச்சேன். இன்னைக்கு அம்சி குந்தானிட்ட புள்ளைய தள்ளிட்டு நம்ம வயக்காட்டுக்கு ஓடிட வேண்டியதே. ஏன் கிழவி இதெல்லாம் ஒரு தூக்குன்னு இதை தூக்கிக்கிட்டு வெளியே வேற போறிய? கருமம், இதுல பார்த்தாலும் கஞ்சி குடிக்க முடியுமா?
இங்க குடும்பட்டி. ஓல்ட் is gold D. உனக்கு என்ன தெரியும்? புதுசு வாங்கிடலாம், பழசு வாங்க முடியுமா? இது இருக்கிற அழுத்தமும் இது இருக்கிற திடமும் இப்ப உள்ள தூக்குச்சட்டியில இருக்குமா என்ன? கொண்ட, இதத்தான் என் பேர முண்டாட்டிக்கே நான் சீர் வச்சிருந்து கொடுக்கணும்னு இருக்கேன்.
என்னது இந்த இத்து போன தூக்குச்சட்டியே பேர முண்டாட்டிக்கு சீரு கொடுக்க வச்சிருக்கீங்களா? அத்தை கிழவி, இதெல்லாம் போன போகிலேயே பழசோட சேர்த்து கொளுத்தி இருக்க வேண்டியது. இன்னமும் வச்சுக்கிட்டு இன்னும் இருபது வருஷத்துக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிய.
அடுத்த போய் வரட்டு முடியே, உன்னைய தூக்கி போட்டு கொளுத்தி போட்டு பொங்கலுக்கு சிறப்பா பொங்க வச்சு கொண்டாடல என் பேரு அலமேலு மங்க இல்லடி.
கிழவிக்கு திமுறை பத்திய உடம்பு முழுக்க கொழுப்பு. சரி, நம்ம வேலைக்கு போவோம்.
ஏன் நிக்கிலிக்கா, இந்த மாடுன்னு நெடுவாளி இவளுகள்ட்ட சொன்னியா என்ன ஆளையே காணா? இல்ல தண்டி செஞ்சேன் வாரம்னு சொன்னாலுக, இன்னும் ஆளை காணா. ஒருவேளை நேரடியா வயலுக்கே போயிட்டாளுகளோ?
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, நான் விவசாயி.
யாத்தாடி, என்னடி இது விவசாயிக்கு வந்த கொடுமை? எட்டி நெடுவாளி, என்னும் டீ ஏறு கலப்பையெல்லாம் தூக்கிக்கிட்டு கிளம்பிட்ட?
அக்கா, நம்மளாம் யாரு? இந்திய குடி மகள்கள்கா. நம்ம தானக்கா விவசாயத்தை காப்பாத்தணும், வேற யாருக்கா காப்பாத்துவா? நம்மளே விவசாயத்தை புறந்தள்ளிட்டா வேற யாருக்கா விவசாயத்துக்காக முன்னாடி வந்து நிப்பா? அக்கா, நம்மள மாதிரி விவசாயிகள்லாம் சேத்துல கால் வச்சாதான் மத்தவங்க எல்லாம் சோத்துல கை வைக்க முடியுங்கிறத நம்ம தானக்கா காட்டணும். அதுக்காக நம்ம தானக்கா இருக்கோம், வேற யாருக்கு அதெல்லாம் எடுத்து செய்வா?
அடியே, நீ சொல்றதெல்லாம் சரிதான். விவசாயத்துக்காக பாடுபடணும், விவசாயிகளுக்காக பாடுபடணும், விவசாயத்தை வளர்க்கணும், சோத்துல கால் வைக்கிறது சேத்துல கால் வைக்கிறது எல்லாம் சரிதான் டி. ஆனா களை எடுக்கிறதுக்கு கலப்பை எதுக்கு?
ஏங்கா களை எடுக்க கலப்பை தேவைப்படாதோ?
உங்க முகரைய பாருங்க, முகரைய. களை எடுக்கிறதுக்கு கலப்பையை தூக்கிட்டு வந்துட்டு உங்க விவசாயத்துக்காக பாடுபடுறாங்களாம்ல. நெடுவழி, உன்னோட விவசாய போராட்டத்துல உள்ளூர்லயே வச்சுக்கடி, வெளியூர்ல எடுத்துட்டு போய் களை எடுக்கிறதுக்கு கலப்பை கொண்டு போய் நாங்க விவசாயத்தை காப்பாத்தணும்னு வெளியில சொல்லிடாத. ஏய், விவசாயத்தை காப்பாத்துறவனு நெடுவழியை கூப்பிட்டு அவார்டு அவார்டு கொடுக்க போறாங்க. நெடுவழி, நல்ல பெரிய கோப்பையா பார்த்து வாங்கிட்டு வாமா, காப்பி ஈப்பி ஊத்தி குடிச்சுக்கிற சரியா இருக்கும்.
அக்கா சரி விடு. போன வருஷம் வயலுக்கு போனது ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, அதனால கொஞ்சம் மறந்துருப்பேன். ஆமா, அப்ப களை எடுக்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படாதோ?
அடி கூறுகட்ட குப்பை, களை எடுக்கிறதுக்கு களை கொட்டி எடுத்துட்டு வருவாங்க, களை சுரண்டி எடுத்துட்டு வருவாங்க, அட கம்பியோட எடுத்துட்டு வந்து சுரண்டி விடுவாங்க. இந்த மாதிரி கலப்பைய வாடி தூக்கிட்டு வருவாங்க. போ, கொண்டு போய் வச்சுட்டு வா வீட்டுல போ.
ம் சி, வெரி கிரேட் இன்சல்ட். நான் ஒரு ஆர்வத்தில் விவசாயத்தை காப்பாற்றணுமேனு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்துட்டு வந்தேன். அது எதுக்கு என்னது யூஸ் ஆகும்னு தெரியாம போயிருச்சு. It's okay, பரவாயில்ல, எல்லாமே விவசாயத்துக்காக யூஸ் பண்ற பொருள் தானே. ஆனாலும் நாங்கள் விவசாயத்தை காப்பாற்றுவோம். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, நான் விவசாயி.
அன்னைக்கிளிக்கா அன்னைக்கிளிக்கா அடனே எதுக்கு இப்படி தலைதறிக்க ஓடியார? ஓ வயலுக்கு தாண்டி வந்துகிட்டு இருக்கான். இல்லக்கா அது வந்து என்ன ஆச்சுடி மாடனே, ஏன் அப்படி இழைச்சிக்கிட்டு நிக்கிற? இல்லக்கா நீங்களாம் கிளம்பிட்டீங்களா கூப்பிடலாமேன்னு வந்துட்டு இருந்தேனா, வர்ற வழியில ஒரே கூகுன்னு பயங்கர சத்தம். எட்டி பார்த்தா உங்க மாமியார் வீடு. உங்க மாமியார் வீட்டுல அந்த கொக்கி குமாருக்கும் லைலாவுக்கும் ஏதோ பெரிய பிரச்சனை போல் இருக்கு. அவ யாரு என்னன்னு தெரிஞ்சிருச்சா இல்ல எதுவும் வேற எதுவும் பிரச்சனையான்னு தெரியலக்கா. கூ கூன்னு ஆ ஊன்னு கத்திக்கிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம். ஆமா அந்த நாய்களை பத்தி பேசுவ. அதே வீட்டுல என்னைக்குத்தான் என்ன கூத்து நடக்காம இருந்துச்சு? வருஷம் பூரா இதே தானே பொழப்பா இருக்காளுக. அட அப்பெல்லாம் நினைக்காதீங்கக்கா. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? சின்னதா ஒரு கேப் கிடைச்சாலே போதும், அதை பெரிய லெவல்ல கிரியேட் பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு தானே. என்ன இப்படி பேசுறீங்க? அட ஆமா அன்னைக்கிளிக்கா, மாடன்னு சொல்றது சரிதானே. அங்க இருக்கிறது உன் வீடு, ஆனா அவ வந்து உட்கார்ந்துகிட்டு உன்னைய விரட்டுவா. இப்ப எவ்வளோ ஒருத்திய கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த ஆளு கூத்தடிப்பான். எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு எதுக்கு நீங்க பேசாம இருக்கனே? அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அட வாக்கா போவான் அப்படிங்கிறியோ? ஆமாக்கா வா போவோம். மாடனே வயல்ல வேலை இருக்குல்லம்மா, டவுசரையா வர சொல்லிருக்காரு, திட்ட போறாரும் டி. அக்கா முதல்ல வாழ்க்கைய பாருங்க, அதுக்கப்புறமா வயலை பாத்துக்கலாம். என்ன அங்கேயே நிக்க போறோம்? போய் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வயலுக்கு போவோம். டவுசர் மாமா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்க்கா. அதான் வயக்காரியே இப்படி தூரம் சொல்றால, அப்புறம் என்னக்கா நிக்கிற? வா போவோம். சரிம்மா சரி வாங்க போவோம். ஏண்டி என் புள்ளைய கூட பெருசா நினைக்காம சொத்துக்காகவும் சொகத்துக்காகவும் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தம் பத்தியா? எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலே வேணும் முடியே. அன்னைக்கே உன்னையெல்லாம் புற முதுக பொடிச்சு போடி வெளியேன்னு தள்ளி விட்டுருந்தா இன்னைக்கு வந்து நெக்லஸ காணோம் காசை காணோம்னு என் புள்ள மேல பழிய போடுவியாடி?
அத்தை
அத்தான் அத்தான் அத்தான். அம்மா அவளை சும்மா விடாதம்மா, அவ ரெண்டு குடும்பியமும் புடிச்சு ஒரு வழி பண்ணுமா.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி திருட்டு நாயே.
நிறுத்துங்க நிறுத்துங்க. அன்னைக்கிலே இது குடும்பமா இல்ல வேற என்னவுமா? உங்க உடம்புல எல்லாம் ரத்தம் ஓடுதா இல்ல சாக்கடை ஓடுதா? குடும்பம் நடத்துற வீடு மாதிரியா இருக்குதெல்லாம். என்ன நடக்குதுங்க முதல்ல?